நம்ம செங்கோட்டையில உங்க வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வெறும் நூற்றி அறுபது ரூபாய்க்கு வாங்குற மாதிரி ஒரு தரமான ஸ்பாட் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க.
செங்கோட்டை தாலுகா ஆபீஸ் பக்கம் இருக்கிற ஆனந்த் தேட்டர்ல தீபாவளியை முன்னிட்டு டிப்டாப் பிக் பஜார்னு ஒரு மெகா சேல் நடந்துட்டு இருக்கு. இங்க நீங்க எந்த பொருள் எடுத்தாலும் வெறும் நூற்றி அறுபது ரூபாய் மட்டும்தான். இங்க plastic tub, pillow, handbag, kitchen storage containers, plastic stool, chappal stand, sports equipments, teddy bear, போர்வை, குடை, கடிகாரம், photo frame, dustbin, plastic tub, water bottle, water can, பூஜை பொருட்கள், lamp, torch light, buckets, toilet brush, tray, rack, plate, mini fan, mini Bluetooth speaker, hand juicer, mat, பணியாரக்கல், kadai, hot box, lunch box, glass tumbler, chapati கட்டை, சமையல் பாத்திரங்கள், அலங்கார பொருட்கள்னு இப்படி உங்க வீட்டுக்கு தேவையான ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் ஒரே இடத்துல குவிச்சு வச்சிருக்காங்க. நீங்க ஆன்லைன்ல பார்த்த நிறைய ப்ராடக்ட்ஸ் இவங்க கிட்ட கிடைக்கும். வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் இந்த டிப்டாப் பிக் பஜார்ல எப்போதுமே சேல் நடந்துட்டு தான் இருக்கும். ஸ்டாக் காலியாக காலியாக நியூ ஸ்டாக்ஸ் கொண்டு வந்துட்டே தான் இருக்கிறாங்க. மூவாயிரம் ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு நானூத்தி ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள இந்த பிளாஸ்க வெறும் நூற்றி அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருநூத்தி இருபது ரூபாய்க்கும் ட்ரெஸ்ஸும் எடுக்கலாம். சோ உங்க வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் ஒரே இடத்துல ஒரே விலையில வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த டிப்டாப் பிக் பஜாருக்கு கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. வரும்போது மறக்காம பை கொண்டு வந்துருங்க. செங்கோட்டையில இப்படி ஒரு அதிரடியான மெகா சேல் நடந்துட்டு இருக்குன்னு தெரியாத உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. டாடா.